கௌதம் adani யின் நடத்தை குறித்தும் அவரது நிறுவனம் லஞ்சம் வழங்கியதா என்பது குறித்தும் அமெரிக்கா தனது விசாரணையை தீவிரப்படுத்தியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இங்கிலாந்தை சேர்ந்த மூன்று வயதாகும் வைண்டர் என்ற சிறுமி சோபா, கண்ணாடி மற்றும் சுவர்கள் உட்பட ஆபத்தான பொருட்களை சாப்பிடுவதாக வெளியாகி உள்ள தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. ஜோ கோல்ஸ் என்ற முப்பத்தாறு வயது பெண் ஒரு நாள் காலையில் எழுந்தபோது வேல்ஸ் நாட்டிற்குச் சென்றதில்லை என்றாலும் வெல்ஷ் உச்சரிப்புடன் பேசுவதைக் கண்டார். விமானத்தின் குளியலறையில் பயணி ஒருவர் தற்கொலைக்கு முயன்றதை அடுத்து லண்டன் நோக்கிச் சென்ற விமானம் வெள்ளிக்கிழமை ஹீத்ரோ விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. கொரிய பாப் நட்சத்திரம் ஜங் ஜூன் யங் தென் கொரியாவின் உயர்மட்ட ஸ்பை கேம் ஊழல்களில் ஒன்றான சட்டவிரோத படப்பிடிப்பிற்காக ஐந்தாண்டு தண்டனையை முடித்த பின்னர் செவ்வாய்க்கிழமை சிறையிலிருந்து வெளியேறினார்.